விண்வெளி அதன் இறுதி எல்லை. பல நூற்றாண்டுகளாக நாம் நட்சத்திரங்களை நோக்கி பார்த்து அதற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்பதை குறித்து ஆச்சரியத்தில் மூழ்கியுள்ளோம். ஆனால் தற்போதைய நவீன விண்வெளி ஆராய்ச்சி தொழில்நுட்பங்களால் அந்த மர்மங்களை அறியும் வழியில் நாம் அவற்றிற்கு அருகில் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் விண்வெளி ஆராய்ச்சியை மாற்றியமைக்கும் சுவாரஸ்யமான கண்டுபிடிப்புகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு NASA வின் அப்போலோ லெவன் திட்டத்தின் மூலம் மனிதர்கள் முதன்முறையாக நிலவில் கால் வைத்தனர். இந்த நிகழ்வே விண்வெளி ஆராய்ச்சியின் மிகப்பெரிய தொடக்கமாக அமைந்தது. இதன் பிறகு விண்வெளி ஆராய்ச்சி மிகவும் வளர்ச்சியடைந்து செவ்வாய் கிரகத்திற்கு லேண்ட் ரோவர்களை அனுப்பியுள்ளனர் மற்றும் நட்சத்திரங்களை கண்காணிக்கவும் பல்வேறு ஸ்பேஸ்ஷிப்புகளை பயன்படுத்துகின்றனர். சமீப ஆண்டுகளில் விண்வெளி ஆராய்ச்சியில் நடந்த மிகப்பெரிய புரட்சி என்றால் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய விண்வெளி ஏவுகணைகள் ஆகும். இந்த ஆராய்ச்சியை SpaceX மற்றும் ப்ளூ ஆரிஜின் போன்ற நிறுவனங்கள் ஏவுகணைகளை பூமிக்கு மீண்டும் கொண்டு வந்து அவற்றை மீண்டும் பயன்படுத்த இயலுமாறு உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். இந்த ஆராய்ச்சியின் முடிவால் விண்வெளி ஆராய்ச்சிக்கு ஒதுக்கப்பட்ட செலவுகள் பெரிதும் குறைந்துவிட்டன. இவ்வாறு செலவு மிகவும் குறைக்கப்பட்டதால் அடிக்கடி விண்வெளி பயணங்களை மேற்கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிகரித்துள்ளது. நாம் விண்வெளியில் மிகவும் தொலைவில் பயணிக்க விரும்பும் போதெல்லாம் வேகமான மற்றும் செயல்திறன் மிக்க ராக்கெட்டை தள்ளக்கூடிய சக்தி தேவைப்படுகிறது. முன்பு பயன்படுத்தப்பட்ட கெமிக்கல் ஏவுகணைகள் சிறப்பாக செயல்பட்டாலும் நீண்ட தூர பயணங்களுக்கு அவை பொருத்தமானவை அல்ல. இதற்காகவே அயன் த்ரஸ்டர் போன்ற ப்ரொபல்சன் சிஸ்டம் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை மின்சாரம் மூலம் இயக்கப்படுவதால் குறைந்த எரிபொருளில் அதிக வேகத்தில் பயணிக்க முடியும். தூரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் போன்ற கிரகங்களை ஆராய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ரோபோட்ஸும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பெர்சவரன்ஸ் போன்ற ரோவர்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் தானாகவே பாதைகளை தேர்வு செய்து பூமியிலிருந்து வரும் கட்டளைகளை எதிர்பார்க்காமல் செயல்படுகின்றன. பெர்சவரன்ஸ் போலவே செவ்வாய் கிரகத்தில் பயன்படுத்தப்படும் ரோவர்களும் எந்த ஒரு வெளி கட்டளைகளும் இன்றி வேற்று கிரகத்தில் தன்னிச்சையாக செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகின்றன. மற்ற கிரகங்களில் மனிதர்களை வாழ வைப்பதற்கு நன்கு டெவலப் பண்ணப்பட்ட லைஃப் சப்போர்ட்டிங் சிஸ்டம்ஸ் தேவை. விண்வெளியில் இருக்கும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இதற்கு மிக சிறந்த உதாரணமாக கூறலாம். தற்போதைய காலகட்டத்தில் தனியார் நிறுவனங்களும் விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்க தொடங்கியுள்ளன. SpaceX நிறுவனம் உருவாக்கிய Starship திட்டம் செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை அழைத்துச் செல்லக்கூடிய எதிர்கால திட்டமாக விளங்குகிறது. இது மட்டுமல்லாமல் ப்ளூ ஆரிஜின் மற்றும் ராக்கெட் லேப் போன்ற நிறுவனங்கள் விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விண்வெளி ஆராய்ச்சியில் மனிதர்களின் அடுத்த இலக்கு செவ்வாய் கிரகம்தான். தற்போது உருவாக்கப்பட்டு வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செவ்வாய் கிரகத்திற்கு மனிதனை அனுப்பக்கூடிய சாத்தியம் நாளடைவில் நிஜமாகலாம். ஆனால் அதற்கு பிறகும் ஆராயக்கூடிய பல கிரகங்கள் மற்றும் அவற்றின் துணைக்கோள்கள் உள்ளன. சோ விண்வெளி ஆராய்ச்சியின் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக உள்ளது. இந்த தொழில்நுட்பங்களின் உதவியுடன் நாம் நட்சத்திரங்களை நோக்கி செல்வது மட்டுமல்லாமல் அவற்றில் ஒரு பகுதியாகவே மாறிக்கொண்டு இருக்கிறோம்.